இன்றைக்கி நாம் மேசம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். மேசம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, அதிகமாக இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள், அதே நேரத்தில் கொஞ்சம் அச்சப்படக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த மேசம் ராசிக்காரர்கள் தான். ஏன் அப்படின்னா மேசம் ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது தொடங்கியிருக்கு. இந்த ஒரு காலகட்டத்தில் குரு பகவான் வந்துட்டு ரெண்டாவது வீட்டில் இருக்கார். இந்த குரு பெயர்ச்சி, அதாவது மே மாதம் பதினான்காம் தேதி தான் குரு பகவான் வந்துட்டு பெயர்ச்சி ஆகி ரெண்டாவது வீட்டில் இருந்து மூன்றாவது வீட்டுக்கு போகிறாரு. இப்போ ஏற்கனவே குரு இருந்த இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம். அற்புதமான ஒரு இடத்துல குரு பகவான் இருந்தார். இப்போ மூன்றாவது வீட்டுக்கு போகிறாரு. ஏற்கனவே சனி சரியில்லாத இடத்துக்கு போயிருக்கு. இப்போ குருவும் மூன்றாம் வீட்டில் மறைகிறாரு ஜோசியரே, வருமானத்துக்கு பஞ்சம் வந்துடுமோ அப்படிங்கிற ரீதியில் ஒரு விதமான மனக்குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன் அப்படின்னா ஏழரை சனியில் முதல் பாகம் விரய சனி, செலவு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் பணம் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய குருவும் இப்போ கொடுக்க முடியாத ஒரு இடத்துக்கு போக போகிறாரே. அப்போது செலவுக்கு நான் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குமா அப்படிங்கிற ஒரு அச்சம் மேசம் ராசிக்காரர்கள்கிட்ட இருக்கும். அது உண்மையும் கூட தான். இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏன் அப்படின்னா இந்த குரு பகவான் இப்போ போகிற இடம் அப்படிங்கிறது சுமார் தான் இருந்தாலும் ராகு கேது பயிற்சியால் ராகு லாப வீட்டுக்கு போகிறதுனால உங்களுக்கு காசு பணம் அப்படிங்கிறது வந்துடும். நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. கடன்லாம் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு பெருசாக கழுத்தை நெரிக்காது. ஏதோ ஒரு பத்து ரூபா வாங்கினோமா கொடுத்தோமா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சக்திக்கு தகுந்த கடன் அப்படிங்கிறதான் வரும். கவலைப்பட வேண்டியதில்லை. அதை முதல்ல மறந்துட்டு ஒரு நேர்மறை ஆற்றலோட இந்த வீடியோக்குள்ளே வாங்க. ஏன்னா குரு பகவான் ராசிக்கு மூன்றாவது வீட்டுக்கு போகிறாரு அப்படின்னா நமக்கு கஷ்டமே வந்தாலும் நமக்கு அண்ணன் தம்பி நாலு பேர் இருக்காங்கடா, பங்காளி நாலு பேர் இருக்காங்க, நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா சரி பண்ணி கொடுக்கறதுக்கு நாலு பேர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாரு குரு பயிற்சிக்கு பிறகு. அப்போது பிரிஞ்சிருந்த அண்ணன் தம்பிகள் பல வருடமாக சொத்து பிரச்சனையால் சண்டை போட்டுக்கிட்டு கோர்ட்டு வழக்குன்னு கிடந்த பங்காளிகள் எல்லாருமே இப்போ ஒன்று சேரப்போகிற ஒரு நேரம் இந்த குரு பயிற்சிக்கு பிறகு. நீங்கள் வேணால் பாருங்கள், ரெண்டு மூணு தலைமுறையாக அவங்க வீட்டில் நடந்த நல்லதுக்கு நான் போனது கிடையாது, என் வீட்டில் நடந்த நல்லது கெட்டதுக்கு அவங்க வந்ததில்லை, இப்படி பிரிஞ்சு கிடக்கக்கூடிய பங்காளிகள் கூட இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் ஒன்று சேரலாம் அப்படிங்கிற ஒரு வகையில் நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஏதோ பத்து ரூபா காசுக்கு நான் கஷ்டப்பட்டாலும் என்னை சுற்றி பிரிஞ்சு போன சொந்த பந்தங்கள் எல்லாமே வந்துடுச்சு, சந்தோஷமாக இருக்கேன்டா. ஒரு பங்காளிகள் செய் செய்தமாக ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போகிறேன், பிறந்ததுலேருந்தே நான் குலதெய்வ கோயிலுக்கு பங்காளிகள் சங்கீதமாக போனதே கிடையாது, இப்போ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கக்கூடிய அளவுக்கு இந்த விரிசல் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கிடும். அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். மறுபடியும் இந்த மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கார் அப்படிங்கிறதுனால கண் சார்ந்த பிரச்சனை உள்ளவர்கள் எல்லாருக்குமே அது சரி பண்ணிடும். கண் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படி சொல்லிட்டாங்க, கண்ணாடி போடணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு கூட இதுக்கு இப்போ மேலே பெரிய ஒரு பாதிப்பு இருக்காது. இது ஒரு நூறுரூவாய்க்கு சொட்டு மருந்து போட்டேன் சரியாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இந்த கண் சார்ந்த விஷயங்களில் நல்லதொரு முடிவு வரும். இதே மாதிரி இளைய சகோதரர்கள், உங்களுக்கு இளைய சகோதரர்கள்லாம் ஒரு சின்ன அண்ணனாக இருக்கலாம், இல்லை தம்பியாக இருக்கலாம். அவங்க வந்துட்டு வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்க, முன்னுக்கு வரலை, நம்ம குடும்பத்தில் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், இளைய சகோதரர்கள் தான் சரியில்லை அப்படின்னவங்க கூட இதுக்கு மேலே அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம். ஒரு தம்பிக்கு பொண்ணு பார்க்குறேன் அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பொண்ணு அமைகிறது, தங்கச்சிக்கு மாப்பிள்ளை அமையலை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற நேரத்தில் அவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது அமைகிறது. இந்த மாதிரியான நன்மைகள் அப்படிங்கிறதையும் குரு பகவான் கொடுப்பாரு. அதனால் கவலைப்பட வேணாம். இருந்தாலும் மூன்றாம் இட குரு அப்படிங்கிறவர் கொஞ்சம் பணம் உடைய கொடுக்கத்தான் செய்வார். கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய தொடர் முயற்சிகளுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்துட்டு தன்னுடைய பார்வையால் உங்களுக்கு காசு பணத்தையும் கொடுத்துட்றாரு. அதனால தான் நான் ஏற்கனவே சொன்னேன், தலைக்கு மீறிலாம் ஒன்றும் வெள்ளம் போகலை, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியது இல்லை அப்படின்னு. ஏன் அப்படின்னா குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு பலன் என்பது கூட. அந்த ஒரு வகையில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்குறாரு, ஒன்பதாம் வீட்டை பார்க்குறாரு, பதினோராம் வீட்டை பார்க்குறாரு.
அப்போது ஏழாம் இடத்துல குரு பார்வை விழுகுது அப்படிங்கும்போது உங்களுக்கு கூட்டு தொழில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நான்கு விதமான நற்பலன்கள் அப்படிங்கிறது இந்த ஏழாம் பார்வையால் குரு கொடுப்பார். கூட்டு தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு தொழில் நடத்திக்கிட்டு இருக்க முதலீடு பத்தலை அப்படின்னா யாரோ ஒரு நண்பர்கள் உங்களுக்கு முதலீடு அப்படிங்கிறது கொடுப்பாங்க. ஏன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது நண்பர்கள், மனைவி, கணவன், கூட்டு தொழிலை குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால கூட்டாண்மையாக தொழில் செய்கிறவங்க ஒரு பத்து ரூபா மேலே ஒரு முன்னுக்கு வரலாம். ஒரு கூட்டாளிகள் உழைச்சி கடுமையாக ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு வேலை செஞ்சு ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குது. கவலைப்பட வேண்டாங்க. அதே மாதிரி திருமணமாகாத மேசம் ராசிக்காரர்களுக்கு திருமணத்தை நடத்தி வச்சிருவார். ஏற்கனவே தனஸ்தானத்தில் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கும்போதே திருமணம் அப்படிங்கிறது நடந்திருக்கணும். ஆனால் இந்த விரயத்தில் ராகு பகவான் இருந்துக்கிட்டு நமக்கு அந்த கல்யாண பேச்சை எடுக்கிற மனநிலையே கொடுத்துருக்க மாட்டார். ஆமாம், இனிமேல் என்னத்தை கல்யாணம் பண்ணி என்னத்தை சாதிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விரக்தி அப்படிங்கிறத கொடுத்துருப்பாரு. இனிமேல் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. ஒரு முப்பத்தி ரெண்டு ஆச்சு, முப்பத்தஞ்சு ஆச்சு, ஒரு கேட்குறாங்க ஒரு பொண்ணு பார்க்கலையா மாப்பிள்ளை பார்க்கலையா அப்படின்னு அப்படிங்கிற நிலமை மாறி உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். அந்த ஒரு வகையில் ஒரு புது உறவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்க போகுது. குழந்தை பேர் கிடைக்கும், எல்லாம் நன்மை. ஏதோ ஒரு செட்டில் ஆகிடலாம் அப்படிங்கிற ஒரு அளவில் நல்லது அப்படிங்கிறது நடக்கும். அதே மாதிரி நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. மற்றதொரு காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருந்தால் வாங்கி திங்க தான் ஒரு பத்து பேர் வராங்க, நம்மக்கிட்ட இல்லாதப்போ உதவி செய்ய ஒருத்தன் கூட வரலடா அப்படின்னு சொல்லிட்டு புலம்புன காலம் அப்படிங்கிறது மலையேறி போகும். நம்ம உதவி செய்யக்கூடிய அளவுக்கு நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது விரிவடையும். புதிய நண்பர்கள் அப்படிங்கிறது கிடைப்பாங்க. அவங்கள வச்சு ஒரு பத்து ரூபா முன்னுக்கு வரலாம். அதே மாதிரி பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். இந்த ஒரு அமைப்பெல்லாம் கொடுக்குறாரு. அதனால் நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது. அதோட உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் பார்க்குறாரு. சொந்த வீடு கட்டலாம். ஏன் அப்படின்னா விரயசனி அப்படிங்கிறது இருக்குது. விரயசனி காலகட்டத்தில் நாம் விரயம் பண்ணி தான் ஆகணும். அப்போது வீடு கீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணவங்களுக்கு அதை கட்டக்கூடிய ஒரு நேரம் வரும். ஏன் ஜோசியர் ஒரு பத்து ரூபாய்க்கு வழி இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கேன், நான் எங்கே போய் வீடு கட்டுறேன் அப்படிங்கிற ஒரு நிலைமையில கூட ஏதோ ஒரு வகையில் சொந்த வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது அமைஞ்சிரும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதனால் ஒரு வீடு கீடு கட்டணும், லோன் கீன் போட்டு ட்ரை பண்ணலாமா அப்படின்னா செஞ்சு பார்த்துருங்க, கண்டிப்பாக எல்லாமே அமைஞ்சிரும். விரயசனி இருக்கிறப்போ ஒரு பத்து ரூபா கடன் இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி வீடு கீடு கட்டி ஒரு சொத்தில் எதையாவது கடனாக்கி விட்டோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அந்த ஒரு வகையில் வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது, கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி அப்பாவுக்கும் மகனுக்கும் இருந்த விரிசல் அப்படிங்கிறது நீங்கும். அப்பாட்ட ஏதாவது சண்டை சச்சரவு பேசாமல் இருந்திருக்கலாம். சில பேருக்கு காதல் கல்யாணம் அப்படிங்கிறத பண்ணியிருப்பாங்க, சேராமல் இருந்திருப்பாங்க. சில பேருக்கு ஏதாவது ஒரு சின்னது ஒரு வயசில் ஏதாவது அடிதடி திடீர்னு நடந்திருக்கும், போயிருக்கும் வந்திருக்கும், புள்ள ஊதாரியாக சுற்றுறானே அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு கோவம் இருந்திருக்கும்.
அப்பா பண்ணுறது சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைக்கு கோபம் இருந்திருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் ஒத்துமையாக இருக்க போகிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. பைக்கு கீக்கு வாங்கலாம். பழைய வண்டியை வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியலை, மைலேஜ் கொடுக்க மாட்டேங்குது, தினம் இரநூறுவாய்க்கு எண்ணெய் போட வேண்டியதாக இருக்குது. இப்படி இருந்த நிலைமை அப்படிங்கிறது மாதிரி ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம், நல்லதொரு யோகம் அப்படிங்கிறது இருக்குது. மறுபக்கம் பார்த்தீங்க அப்படின்னா லாபஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை விழுகுது. இதில் இன்னொரு அம்சம் என்ன அப்படின்னா குரு பயிற்சிக்கு அடுத்த நாலு நாளில் ராகு கேது பயிற்சி இருக்குது. நான் தனியாக ஒரு வீடியோ அப்படிங்கிறது போட்டிருக்கேன், நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி லாப வீட்டில் வரக்கூடிய ராகு மேலே குரு பார்வை விழுகுது அப்படிங்கும்போது கண்ணா புண்ணான்னு காசு சேரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னே இதை நாம் சொல்லிடலாம். என்னடா அது விரைய சனி காலகட்டத்தில் கண்ணா புண்ணான்னு காசு சேருதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆள் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஆனால் காசு பணம் சேரும். வாழ்க்கையினுடைய லட்சியம் வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு விவசாய நிலம் வாங்கணும், இந்த மாதிரி உங்களுடைய லட்சியம் நோக்கம் இது எல்லாத்தையுமே இந்த ஏழரை சனி காலகட்டத்திலேயே மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் செஞ்சு கொடுப்பாரு தன்னுடைய பார்வையின் மூலமாக. அதனால் ஒரு பத்து ரூபா கடன் வருது அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. எந்த ஒரு காலத்துலையும் இறங்கி துணிஞ்சு செஞ்சுருங்க. குருவினுடைய அருள் என்பது உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். கவலைப்படாதீங்க. மேசம் ராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லதாகவே அமையும். நன்றி, வணக்கம்.